பனித்தொழிகள் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிருபையால் தொடர்கிறார் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு சமகால மொழி இவ்வசனம் நிச்சயமாகவே என் வாழ்நாள் முழுவதும் அன்பு என்னை தொடர்ந்து வரும் என்று வருகிறது கிருபை என்பதற்கான எபிரேய வார்த்தை கெசட் இந்த வார்த்தையானது அன்பு இரக்கம் கருணை நம்பகத்தன்மை போன்ற கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு பன்முக சொல்லாகும் தேவனுடைய உடன்படிக்கை அன்பையும் நம்பகத்தன்மையையும் வெளிப்படுத்துவதற்கு இந்த வார்த்தையை வேதாகமம் பயன்படுத்துகிறது தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார் என்று நாம் நம்பலாம் என்பதை இந்த வார்த்தை காட்டுகிறது ஒரு போதகர் தன் பிரசங்கத்தில் ஒரு சம்பவத்தை சொன்னார் ஒரு அப்பா அவருடைய மகன் மகனின் நண்பன் ஆகிய மூவரும் பசிபிக் சமுத்திர பகுதியில் படகில் சென்றார்களாம் கடலில் சற்று தூரத்திற்கு அவர்கள் சென்று விட்டார்கள் அப்பொழுது புயல் வீசியது அப்பா ஒரு மாலுமிதான் ஆனாலும் அவரால் படகை கட்டுப்படுத்த முடியவில்லை புயல் அகோரமாக வீசியது படகில் இருந்த சிறுவர் இருவரும் தூக்கி எறியப்பட்டார்கள் இருவரும் தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள் படகிலுள்ள கயிற்றை வீசி அவர்களை அவர் காப்பாற்ற வேண்டும் ஆனால் யாருக்கு முதலில் கயிற்றை வீசுவது அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவன் நிச்சயமாகவே பரலோகத்திற்கு வந்து விடுவான் அடுத்த சிறுவன் விசுவாசத்தை கேலி செய்பவன் அவன் ரட்சிக்கப்படுவதற்கு அவகாசம் தேவை அதனால் கயிற்றை முதலில் தன்னுடைய மகனுடைய நண்பனுக்கு நேரே வீசினார் அவனை படகில் ஏற்றிவிட்டு மறுபடியும் கயிற்றை வீசுவதற்காக தன் மகன் இருந்த இடத்தை பார்த்தார் மகன் அங்கே இல்லை ஆராதனை முடிந்த பிறகு இரண்டு வாலிபர்கள் அந்த போதகரிடம் வந்தார்கள் நீங்கள் சொன்ன கதை நன்றாக இருந்தது ஆனால் நம்ப இல்லை அடுத்தவன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை அந்த அப்பாவுக்கு எப்படி வந்தது அவன் திருந்தாமலேயே போயிருந்தால் என்ன செய்வது என்றார்கள் அதற்கு அந்த போதகர் நீங்கள் இதை நம்பலாம் ஏனென்றால் காப்பாற்றப்பட்ட அந்த சிறுவன் நான் தான் என்றார் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பதைப்படி மூன்று பதினாறு ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு தேவனுடைய அன்பு விடாப்பிடியான அன்பு நாம் ரட்சிக்கப்படுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார் மா பரமதகப்பனே எங்கள் அன்புள்ள பரமபிதாவே அந்த சிறுவனைப் போல அநேக ஆத்துமாக்கள் இந்த உலகத்திலேயும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் ஆனாலும் அந்த சிறுவன் ஏற்றுக்கொண்டது போல அவர்களுக்கு ஒரு தருணத்தை தாரும் சுவாமி அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் அதிகமாய் தேவனுடைய அன்பை பகிர்வதற்கு எங்களை ஆவியானவரால் பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே ஆமன்